மயானக்காளி மந்திராலயம் சார்பாக பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எந்திரம் அஷ்ட பந்தன எந்திர மந்திரம், அதாவது அஷ்டதிக் பந்தன எந்திர மந்திரம். அதாவது ஒரு ஆலயத்திலேயோ ஒரு வீட்டிலேயோ ஒரு தொழிற்சாலையிலேயோ ஒரு கடைகளிலோ யாராவது இந்த தொழில் நசுக்கப்படுவதற்காகவோ அல்லது அந்த ஆலயத்திலோ அந்த கடையிலோ அந்த வீட்டிலோ பிரேத தோஷமோ வேறு ஏதாவது கோளாறோ பில்லி சூனிய மாந்திரிகங்களோ இப்படி துர்தேவதைகளால் அந்த இடம் சரியில்லாதபடியாய் முடக்கப்பட்டிருந்தாலோ, வியாபாரம் முடங்கினாலோ, உயிர் பலிகள் தொடர்ந்து ஆகிக்கொண்டிருந்தாலோ, ஆலயத்திற்கு யாரும் வராமல் இருந்தாலோ, குறிமேடையில் வாக்கு நின்று போயிருந்தாலோ, இப்படி ஸ்தம்பனமாகி இருக்கக்கூடிய ஒன்றும் அசைய முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தையோ ஒரு வீட்டையோ ஒரு கடையையோ ஒரு தொழிற்சாலையோ அதை சரி செய்வதற்காக போடுகிற எந்திரம் இது அஷ்டபந்தன திக் எந்திரம். திக் என்றால் திசைகள், அஷ்டதிக்குனா எட்டு திசைகளிலும் காவலுக்கு அஷ்டதிக்கு பாலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான உண்டான எந்திரம் இந்த எந்திரம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எந்திரத்தை எழுதிக்கணும். வெள்ளி தகட்டில் எழுதுங்க, காரிய தகட்டில் எழுதுங்க, பணம் தாலிப்பனை ஓலையில் எழுதுங்க, செப்பு தகட்டில் எழுதுங்க. ஆனால் இதில் எதில் எழுதுனா விஷயம் வீரியம் அதிகமாக இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை எழுதி ஒரு மண் கலயத்தை சுத்தம் செய்து அதிலே இந்த எந்திரத்தை வைத்து இதற்கு மேல் கனி ஒரு எலுமிச்சங்கனி வைத்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு இருபத்தி ஓரு வகையான பொருட்கள் வஸ்துக்கள் அதெல்லாம் நம்ம போட்டு அடைக்கணும். அடைச்சி அதுக்கு காப்பு கட்டி அந்த ஆலயத்தினுடைய மண் அந்த சில விஷயங்கள்லாம் அதில் போட்டு எட்டு திசையிலையும் இதை புதைச்சிடணும். இதை புதைச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு தேங்காய் மஞ்சள் பூசி வெட்டி வைக்கணும், எலுமிச்சங்கனி வெட்டி வைக்கணும், ஏதாவது ஒரு பலிகள் கொடுக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இந்த ஒரு எந்திரம். இதற்கான மந்திரம் வந்து ஓம் இந்திர தேவா பந்தா பந்து அக்னி தேவா அடங்கிட பந்தா பந்து யமத்துவாரா பந்தா பந்து வாயுத்துவாரா பந்தா பந்து குபேர துவாரா பந்தா பந்து ஈசான்ய ப பந்தா பந்தா பந்து பாதாள துவாரா பந்தா பந்து ஆஹா ஆகாச துவாரா பந்தா பந்து. ஓம் ஹராம் ஹரீம் ஹிரோம் நசி மசி நம சிவாய சுவாகா. இந்த பாருங்க, என்னமோ ஒரு பாஷையில் மந்திரம் சொல்கிறாரு, நமக்கு புரியலன்னு சொல்லக்கூடாது. இந்திர தேவனை பற்றி தெரியும், அது தெரியாமல் ஒரு இந்து மதத்தில் யாரும் இருக்க முடியாது. அப்போது இந்திர தேவா பந்தா பந்துனா ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த திசைகளை அடைத்து இருக்கக்கூடிய திசைகளை காவலாக இருந்து துர்தேவ துர்தேவதைகளை உள்ளே விடாமல் நீ அடக்கி ஆண்டு எங்களுக்கு நற்கிரிகைகளை செய்ய வேண்டும் பகவானே அப்படின்னு இந்திர தேவனையும் யமத்வாகாரனையும் வாயு பகவானையும் குபேரனையும் ஈசான்யனையும் பாதாளனையும் ஆகாசனையும் கூப்பிட்டுட்டு ஓம் ஹராம் ஹரீம் ஹிரோம் கணபதிங்க, இது வேற ஒன்றும் இல்லை. இந்த அச்சாரத்தை கூட போட்டு நசி மசினா துர்சக்திகளை அடக்கி ஆண்டு நமசிவாயா சிவனே எங்களுக்கு ஆறுதல் அளிப்பீராக. இதுதான் விஷயம். இதுக்கு உண்டான மூலிகைகள் தான் வந்து நிறைய அது உள்ளே போடணும், வாசனை திரவியங்கள் நிறைய போடணும், அதையும் சொல்லிடுறேன். அது என்ன பண்ணணும்னா அந்த கலசத்தில் விபூதி போடுங்க, மஞ்சள் போடுங்க, திருநீர் போடுங்க, குங்குமம் போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க. அதை அப்படியே போட்டிங்கன்னா நவரத்ன அட்டை ஒன்று போடுங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுறது, வெள்ளை குங்குளியம் கருப்பு குங்குளியம் போடுங்க. அப்புறம் கரிஞ்சீரகம் போடுங்க, மூங்கில் உப்பு போடுங்க, இந்து உப்பு போடுங்க, வெண் நாய் நாய்க்கடுகு வெண்கடுகு, அப்புறம் சாம்பிராணி போடுங்க. அப்புறம் மூலிகைகள் வந்து வேப்பிலை போடுங்க, துளசி போடுங்க, பில்வத்தை போடுங்க, எட்டி வேர் போடலாம், மாலை வேர் போடலாம், சென்னாயிரு போடலாம், கருங்காலி குச்சி, கருமஞ்சள், இப்படி ஏகப்பட்ட பொருட்களை வந்து அதில் போட்டு அடைக்கணும். அடைச்சி அந்த குடுவையை மேலே ஒரு மூடி வச்சு நல்லா நூலை சுற்றி அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு மஞ்சள் காப்பு கட்டி பண்ணிடணும். இதை மாதிரி எத்தனை செய்யணும் அப்படின்னா எட்டு திசையிலையும் எட்டு வைக்கணும். எட்டு திசையிலையும் எட்டு வைக்கணும்.
இது அஷ்டதிக்கு பாலகர்களுக்கான காவல். சரி, அந்த நாலு திசையிலையும் காளியினுடைய குடுவை வைக்கணும். நாலு திசையிலையும் நாலு குடுவை வைக்கணும் காளியனுடைய குடுவை. முன் வாசலில் புதைக்க வேண்டியது வந்து விநாயகர் பெருமானுடைய குடுவையை புதைக்கணும். அது அதுகளுக்கு அது அது மூலிகை வச்சு பண்ணணும். இதை மாதிரி பண்ணணும். இதை இதுதான் வ ஒரு அஷ்டபந்தனத்துக்கான ஒரு விஷயம். இது எப்படி செய்யணுன்றதை இன்னும் விளக்கமாக இந்த இருபத்தி மூணாந்தேதி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய நாளைக்கு நடக்கக்கூடிய கிளாஸில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாந்திரிக அஷ்ட கர்ம பிரயோக மாந்திரிக பயிற்சியில் வந்து கலந்துக்க பதிவு செய்தவங்களும் பதிவு செய்யாதவங்களும் பணம் கொடுத்தவங்களும் பணம் கொடுக்காதவங்களும் எல்லாருமே கரெக்டாக நாளைக்கு எட்டு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி வாங்க. எட்டு மணிக்கு நோட்டு, நல்ல ஒரு பெரிய நோட்டு. நான் இந்த புக்கெல்லாம் கொடுத்து படிச்சுக்கங்கெல்லாம் சொல்ல மாட்டேன். நேரடியாக நீங்களே ஒவ்வொரு பக்கத்துலேயும் எழுதணும். நான் சொல்லக்கூடிய எந்திரத்தை எழுதணும், மந்திரத்தை எழுதணும், விளக்கம் கேட்கணும், நான் பதில் சொல்லணும். அது எப்படி வேலை செய்யுது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது தான். அப்போ ஒரே நாளில் எப்படி பண்ண முடியும்னா, ஒரே நாளில் எவ்வளோ வேலை வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. எந்தெந்த விஷயத்துக்கு எந்த வாங்கணும். வந்து வெறும் சாமி எந்திரமாக கேட்டு எழுதி என்று உக்காந்துடக்கூடாது. விநாயகர் அச்சாரத்தை போடுங்க, உங்கள் குலதெய்வத்தினுடைய எந்திரத்தை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பிரயோகம் பண்ணக்கூடிய எந்திரத்தை வாங்க. இந்த கால் வீங்க இருக்கு பார், பிரயோகம் பண்ணுற எந்திரத்தை பாருங்கள். பிரயோகம் பண்ணுறதுனா ஒரு ஏவல் அனுப்புறது, ஒரு மந்திரிக்கிறது, ஒரு தாயத்தை போடுறது, இல்லை இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் கழிப்பு எடுக்கிறது. அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனை, தொழில் இல்லாத பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைங்க வாழ்க்கையில் இருக்குது. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். எனக்கு சாமி எந்திரமாக கொடுன்னு சொல்லி உட்காரக்கூடாது. தேவையில்லாத கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. பத்து ரூபா சம்பாதிக்கணும், தெய்வ தொண்டு செய்யணும், மக்களுக்கு ஊழியம் செய்யணும், இந்த வித்தைகளை கற்றுக்கணும், இந்த வித்தைகளை அழியாமல் காத்து பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு வாங்க, கற்றுக்கங்க. பத்தாயிரம் கொடுத்தாலும் அதே தான், நீ பத்து ரூபா கொடுத்தாலும் அதே தான். எனக்கு பாகுபாடுலாம் கிடையாது. எவனுக்கு என்ன தலைவிதியோ அது பிரகாரம் நடக்கும். வந்து சேருங்க, பயிற்சியை எடுத்துக்கோங்க. சிறந்ததொரு நாள், ஒரு நாற்பத்தெட்டு நாளுன்னு சொல்லுவாங்க. நீ நாலு நாள்லேயே கூட நீ ஒரு ந ஒரு ஒரு வழியாக ஒரு நல்ல ஒரு அருளாடியாக மந்திரவாதியாக மாறலாம். நல்ல எண்ணமும் நல்ல சிந்தனையும் இருந்தால் ஒரே நாளில் கூட நீங்கள் அப்படியே தீட்சை பெற்று அப்படியே அற்புதமாக மாறிடலாம். ஆ கிறிஸ்துவ மதத்துலேயும் மற்ற மதத்துலேயும் கூட பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரே நாளில் ஒரே அதிசயம் ஒரே ஆசீர்வாதம்லாம் பெற்று எத்தனையோ மக்கள் யூதர்களாகவும் புனிதர்களாகவும் வாழ்ந்த ஒரு சரித்திரம் கூட இருக்குது.
இந்து மதத்தில் அது போல தான் நேரடி தரிசனம், இறை தரிசனம், குருமார்களுடைய தரிசனம் பெற்று அன்னை காளி மகாதேவியினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று புலவர்களும் மிகப்பெரிய ஒரு ஆசானமான வரலாறுலாம் நிறைய இருக்குது. நீங்கள் அணுகிற முறை, இவர்கிட்ட போனால் இது நடக்கின்ற நம்பிக்கை, ஒரு ஆழமான நம்பிக்கை. ஐயோ போகலாமா வரலாமா, பல மேலாட்ட பைசா ஏமாந்துட்டுமே, இது சரியாக வருமா, இந்த சிந்தனைகளெல்லாம் வரக்கூடாது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் கொடுத்து ஏமாந்துருக்கீங்கன்னா அதை இழக்கக்கூடிய கருமா அனுபவம் உங்களுக்கு ஊட்டப்படுகிறது. அதனால் ஆழ்ந்த நம்பிக்கையோடு வாங்க. சிறந்ததொரு முடிவாக இந்த ப பயிற்சியை எடுத்துக்கோங்க. நாலு மக்களுக்கு நீங்கள் ஒரு பயிற்சியாளராக மாறணுன்ற எண்ணத்தோடு வாங்க. தயவுசெய்து நாளைக்கு எட்டு மணிக்கு வாங்க. மாற்றிக்க ஒரு துணி எடுத்துகிட்டு வாங்க. எதுக்கும் காணிக்க தட்சணைகள் கொடுக்காதவங்க கொடுக்க ஆரம்பிங்க. கொடுத்தவங்க அதுக்கான ஒரு இதோட வாங்க. நீங்கள் வர்ற அத்தனை பேரும் தயவுசெய்து உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்திருக்க வேண்டும். உங்களுடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கோயில் நீங்கள் வச்சு வாக்கு சொல்கிற இடங்களை சுத்தம் பண்ணியிருக்கணும், ஒட்டரை அடிச்சிருக்கணும், மஞ்சள் தண்ணி தெளிச்சிருக்கணும். இப்படிலாம் செய்துட்டு தான் என்கிட்ட வரணும். என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அங்கே செய்கிறதில்ல. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். உங்களுடைய வீடு, ஆலயம், நீங்கள் வச்சிருக்கிற குறிமேடை, உங்களுடைய கம்பெனியோ நிர்வாகமோ எதுவாக இருந்தாலும் அங்கே முதல்ல ஒற்றையெல்லாம் இன்றைக்கி அடித்து சுத்தம் பண்ணி மஞ்சள் தண்ணி தெளித்து விளக்கு போட்டு எலுமிச்சம்பழம் அறுத்து வச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு என்கிட்ட வாங்க. என்கிட்ட அதை வாங்கி போய் அங்கே சுத்தம் பண்ணாதீங்க. வாழ்க வளமுடன். சிவாய. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு கொடுங்க. இந்த மாதம் தவற விட்ட அன்பர்கள் அடுத்த மாதம் அமாவாசைக்கு நாலாந்தேதி அஞ்சாந்தேதியாக வருதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு கலந்துக்குங்க. நல்லா இருங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.